என்னடா எடுத்த உடனே தொண்டமனாறு பாலம் தெரியுது என்று யோசிக்கக்கூடாது. அப்பத்தான் அங்கே இருந்து நாங்கள் யூடியூப்புக்கு வீடியோ எடுப்போம்ன்றதே யோசனை வந்தது. எப்படி இந்த யூடியூப்புக்கு வீடியோ எடுப்போம்ன்றதுக்கு முதல் எங்கடா வலிக்கிறோம், என்னத்துக்கு வலிக்கிறோம்னு நீங்கள் யோசிப்பிய. என்ன மனுஷனுக்கும் எனக்கும் ஒரே சண்டை, எங்கேயாவது கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போ. நானா ஒரு நாளும் டைமே கிடைக்கல. அதுக்கு பிறகு மழை வந்தது. மழை வந்த பிறகு வெள்ளம் வீட்டை சுற்றி, அந்த வெள்ளம் வத்தினா பிறகு எங்களை கூட்டி கொண்டு போகிற இடம்தான் இந்த நட்பு மண். அந்த நட்பு மண்ணுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கோ என் மகளுக்கோ அப்பா எங்கே கூட்டிகிட்டு போகிறான்னுட்டே தெரியாது. போகிற வழி இப்படியே போய் கொண்டிருந்தா என்னடாப்பா கேம்பு தெரியுது, புதுசாக இருக்குது, ரோட்டுக்கரையெல்லாம் கடலாக கிடக்குதே என்று யோசித்து பார்த்தா பிறகுதான் தெரிஞ்சுது கடற்கரை சைட்டை எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறேன்னு இவர் சொன்னார். என்னன்னு சொன்னீங்க?
கடற்கரை கேகேஎஸ் போகிறோம்.
கடற்கரை சைட்டாக நாங்கள் கேகேஎஸுக்கு போகிறோம். சரி, கேகேஎஸுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவ்வளோ தூரம் மெனக்கட்டு போகிறோம். நான் சொன்னேன், ஏன் என்ன யாழ்ப்பாணத்துக்கு கூட்டிக் கொண்டு போயிருந்தா ஏதாவது வாங்கியிருப்பேன், எங்கேயாவது போயிருக்கலாம், பிள்ளையோட எங்கேயாவது ஃபன் பண்ணியிருக்கலாம்னு நினச்சேன். போயும் போய் கேகேஎஸுக்கோன்னு யோசிச்சு, சரி இதுவும் புதுசாக இருக்குத்தானே போவோம் ரெண்டு போய் கொண்டிருந்தா இடையில பசிச்சா நாங்கள் என்ன செய்யணும், கடையில் நிப்பாட்டி சாப்பிடத்தானே வேணும். இப்போ அதில் அஹானாக்கு ஒரு போச்சியில் ஜூஸை கொடுத்துட்டு நாங்கள் இந்த கடையில் ஆமிக்காரண்ட கேம்பில் இருக்கிற கடையில் ஒரு ரைஸை வாங்கி, ஃப்ரைட் ரைஸை வாங்கி சாமா கட்டு கட்டியாச்சு. கட்டிட்டு அஹானாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு அப்படியே போகிற வழியால் வெளிக்கிட்டால் இதில் ஒரு கோயில் ஒன்று வந்தது. என்ன கோயில்?
இது வந்து நகுலேஸ்வரம்.
நகுலேஸ்வரத்தையும் தொட்டாச்சு. என்னடாப்பா நகுலேஸ்வரத்தையும் தொட்டுட்டோமே, கேகேஎஸ் பீச்செண்ட பீச்சுக்கு போகல, இப்படியே ரோட்டு போகுது எங்கேண்டா. பிறகுதான் சொன்னார் இளவாலைக்கு போகிறோம். இளவாலைக்கு எங்கேன்னா நட்பு மண். போகிற பாதை எல்லாமே இப்படி தான் பார்க்குறீங்களே வீடியில்,
போக போக காட்டு பாதையாக மேலேயே போய் கொண்டிருக்கு.
காட்டு பாதையாகவே போய் கொண்டது. எங்கேப்பா மாறி தாரீங்களா கடத்தை கொண்டு போறியோன்னு யோசிச்சு அவர்கிட்ட கேட்டா,
எங்களுக்கு முன்ன பின்ன தெரியாத இடம்.
அது வேற ஒன்றுமே தெரியும்.
மப்பை போட்டால் எந்த பக்கம் போக தெரியாது.
பாருங்க, மெப்பை போட்டுட்டு இங்கே போயிட்டு இந்தா நான் இப்போ யூடியூப் நடிக்க போகிறேன், இந்த பாதை பிள்ளை இருந்து மற்ற பக்கம் திருப்பி கொண்டு போகிறோம். திருப்பியே திருப்பி கொண்டு போனால் சொன்னார், இந்தா கூகுள் சொல்லுறான்னு இந்தா வந்துட்டு இடம், இப்படியே கொஞ்சம் தூரம் போய் இப்படி லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ திரும்பினா இதன்று சொல்லி சொன்னேன். சரி இந்தா வந்தாச்சு தானே இடம், பாப்பம் இது ஒன்று நல்லா இல்லையோ அப்புறம் இருக்குதப்பா உனக்கு, திருப்பி எங்களை யாழ்ப்பாணத்தை தான் கூட்டிகிட்டு போவேன்னு சொல்லியாச்சு. போயிருந்தா ரங்கி
ஒரு மாதிரியாக வந்து சேர்ந்தாச்சு.
இந்தா இந்த போட்டில் வேற சின்ன பிள்ளைகளோட தான் வரணும் என்றெல்லாம் போட்டிருந்தது. இதுதான் நட்பு மண். நட்பு மண்ணுக்கு வந்தாச்சு.
வந்து
இந்தா இதான் நான் கீழே நிற்கிறது தான் என் அஹானா குட்டி.
வீடியோ எடுக்கிறது இவர் தான். இப்போ மாறி நான் தான் எடுப்பேன். பார்ப்போம். அஹானாக்கு ஒரு ஓகே கேண்டோ இதுக்கு ஓகே ரோலோவா ஓகே கேக்கா கேக்கையும் கொடுத்துட்டு இந்த நப்பு மண்ணையும் எடுத்துட்டு இந்த அப்பா டிக்கெட்
கேக் கவுண்டரில் டிக்கெட்டையும் எடுத்துட்டு
டிக்கெட் எடுத்தாச்சு. இந்தா உள்ளே போகிறோம். உள்ளே போனால் என்னப்பா இருக்குதுன்ட்டு பார்த்தா
டிக்கெட் எவ்வளோன்னு சொல்லிடலாமே. பெரியாக்களுக்கு 200 ரூபா, சின்னாக்களுக்கு
பெரிய ஆக்களுக்கு 200 ரூபா, சின்ன ஆக்களுக்கு 100 ரூபா. இந்தா வந்தால் யானை பார்த்தாச்சு.
முதலாவதாக welcome பண்ணி கொண்டு நிற்கணும்.
Welcome பண்ணினோமா இல்லை தும்பு தண்ணி என்ன தும்பு கையால் தண்ணி தெளிக்கணுமா?
அதே குளிச்சு கொண்டு நிற்கணும். அது வேற.
அது வேறு. அவன் அவன் இந்த ஓரமாக குளிச்சுட்டு இருக்கட்டுமா. இப்படியே அஹானாக்கு அதை காட்டிட்டு இப்படியே சுற்றி பார்த்தா எல்லாம் பச்சை பச்சையாக இருக்குது. எந்தியாளுக்கு புழுகம் அது பக்கம் இருக்கட்டும். யானையை வடிவா சுற்றி சுற்றி போட்டோவும் எடுத்து எவரையும் வீடியோவும் எடுத்து அங்காள் திரும்பினோம். குரக்கொட்டோயில்
முதல்ல என்ன சொல்லுவாங்க,
முதல்ல தமிழில் சொல்லட்டா முதலையும் கண்டாச்சு. முதலையும் வடிவாக செய்திருக்காங்க. இந்த கல்லால் மண்ணால் சீமேந்தால் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சரியான ஒரு மூளைன்னு தான் நினைக்கிறேன். அந்த முதலையை பார்த்தா உண்மையான முதலை, பெரிய முதலை ஒன்று வாயை பிளந்துட்டு இருக்கிற மாதிரி, நடுவில் ரச்சி துண்டு அது சப்புற மாதிரி ஒரு கல்லையை ஒன்று வச்சு பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்குறாங்க. அது வேறு தண்ணிக்குள்ளே வேறு இருக்குதா, பார்க்க க்யூட்டாக அழகாக இருக்குது. இந்தியாவுக்கு பார்க்கவும் ஆசையாக இருக்குது, அதை பார்க்க பயமாகவும் இருக்குது. இந்தா தொட்டு பார்க்கவாண்டா, நான் மாட்டேனப்பா, தொட்டு பார்க்க மாட்டேன்டா. அப்பா கீழே இறக்கி விடு வேறு பாருங்க ஆள் ரியாக்ஷனு. அதுக்குள்ள நாங்கள் முதலைய வடிவாக ஒருக்கா சுற்றி பார்ப்போம். முதல்ல குளிச்சுட்டு இருக்குது அழக. அதுக்கு பிறகு அப்படியே வாங்குவோம் நாங்கள் அங்கால் நடந்து போவோம்னு சொல்லிட்டு என்டியால் விரைச்சபடி பார்க்குது முதலைய. பயந்துட்டா. அப்பா என்ன தூக்கப்பா என்ற ஒரு பக்கம் அவ நிற்கிறா. நாங்கள் அப்படியே என்ன செய்ய போகிறோம், அப்படியே முதலையும் வடிவாக பார்த்துட்டு ஆஹா நாவையும் கூட்டி கண்டு அடுத்தது என்ன இருக்குது அங்கே இருக்குன்னு பாப்போம்ண்டா. அவ பார்த்தா அவ போஸ்ட் கொடுத்து கொண்டுண்டாள். அவளே ஒரு குட்டியாக ஒரு வீடியோ எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து ஆளை அமைச்சு கூட்டி கொண்டு அங்கால போனான். எங்களையும் பார்க்கணும் இல்லை, இந்தா பாருங்கோ. 3 பேரும் நடந்து போகிறோமா. ஓ இந்த வடிவாக செய்திருக்காங்க. பூக்கண்டெல்லாம் வச்சு வடிவாக பச்சை பசேலண்டு சோலையாக இருக்குது.
நல்ல சோலையாக இருக்குது.
போனால் கொஞ்சம் குளிர்மையாக வேற இருக்குது. ஆனால் இது வந்து லவ்வர்ஸ் போடுறதுக்கான இடம் இல்லை. இது வந்து பிள்ளைகள் ஃபேமிலியை பிள்ளைய கூட்டி கொண்டு போய் பிள்ளைக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கான இடம் தான் இந்த இடம்.
ஃபேமிலி
அப்படியே திரும்பினா இந்த 2 பேர் வரவேற்கிற முள்ளுக்குள்ளே இந்த பக்கம் பிரதான பகுதியாக மெயின் என்ட்ரன்ஸுக்குள்ளே நாங்கள் இப்போ திரும்ப போகிறோம்.
மெயின் என்ட்ரன்ஸ்.
திரும்பியாச்சு. இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே நடந்து போக போகிறோம்.
நடந்து போனால் அங்கே பாருங்கோ, அங்கே ரெண்டு பேர் வர வைக்கிறேன். யார் தெரியுமோ? புலி. ரெண்டு புலி ரெண்டு சைடில் வச்சிருக்குது. ஆனால் கழுத்தில் வச்சிருக்க சடைக்கும் அந்த புலிக்கும் எனக்கண்டா வித்தியாசம் தெரியவே இல்லை.
சிங்கம் மாதிரியுமா புலியாண்டு
சிங்கம் மாதிரியும் இருக்குதா புலி மாதிரி இருக்கான்னு யோசிச்சு கொண்டு சரி என்னவோ புதுசாக செஞ்சுருக்கிறாங்க. தொட்டு பாரடி அம்மாண்ட அவளையும் தொட்டு பார்த்து,
அவ செய்தது புலிதான்.
ஆனால் மாறிட்டு இந்தியாவில் தொட மாட்டேன்டா. சரி அவரையும் வடிவா காட்டிட்டு
புலியை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துட்டு அடுத்த என்ட்ரன்ஸுக்கு போகிறோம்.
நாங்கள் அப்படியே உள்ளே போகிறோம். வடிவா தண்ணி அப்படியே சர சர சரன்ட்டு பாஞ்சு கொண்டு இருக்குது. இந்தியாவில் கொஞ்சம் ஜாலி ஆகிட்டா அஹானா. அஹானாக்கு கொஞ்சம் வடிவா இது ஒரு தண்ணியெல்லாம் அப்படி இருந்தால் கொஞ்சம் பிடிக்கும். இந்தா இப்படியே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து கொண்டு போவோம். என்ன இது கொஞ்சம் இப்போ தான் செய்து கொண்டிருக்கிறாங்க போலோட என்ன புதுசு.
இதால் போகிறோம் இதால் வாரன்னு எங்களுக்கே தெரியல.
அது கொஞ்சம் குழப்பமாக இருந்தது. எங்கே போகணும், எங்கே வரணும், என்னத்தை பார்க்கணும், அடுத்தது எந்த செக்ஷனுக்கு போகணுமென்றதே சரியான கன்ஃபியூஸாக போச்சுது. அப்புறம் இதில் ஒரு வண்டில் ஒன்று இருந்தது. அஹானாவை கூட்டி கொண்டு போய் அதில் இருத்துவோம்னு அவள் மாட்டேன்ட்டாள். அப்படியே இந்த பாதையால் போய் இதால் சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது.
சில்ட்ரன்ஸ் பார்க்
நாங்கள் முதல் சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கே அஹானாவை கூட்டி கொண்டு போகலை என்றால் அங்கே போனால் நாங்கள் வரவே மாட்டோம்.
போனால் வரவே மாட்டான்.
அதனால் ஆளை அப்படியே நேராக கூட்டி கொண்டு போய் அங்கே இங்கே காட்டிட்டு இங்கே கூட்டி கொண்டு வருவோம் என்றால் அவள் எங்கேயோ லைட்டாக கண்டுட்டாள் போல இருக்குது.
நேராக கூட்டிக் கொண்டு போய்
அது வேறு பக்கம் பார்ப்போம். இங்கால ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இங்கால என்னென்ன ப்ளே பண்ணலாம்ன்றெல்லாம் இருக்குது. குதிரை சவாரி போகலாம். அப்புறம் பலூன்ஸ் இதுன்றது,
பலூன் ஷூட் பண்ணுறது, புறாக்கு சாப்பாடு போடுறது,
புறாக்கு சாப்பாடு கொடுக்கறது, அப்படி அப்படி சின்ன சின்னதாக இருந்தது. இங்கெல்லாம் குட்டி குட்டியாக ஒரு சிலையல், குட்டி குட்டியாக பெரிய பெரிய சிலையல் தான்.
மிருகங்கள், பறவைகள்.
மிருகங்கள் பறவைகள் அப்படின்னு செய்தபடி இருந்தது. புறாக்கும் அங்கே சாப்பாடு கொடுக்கலாமாக்கும் என்ன. இதான் ஸ்விம்மிங் பூல். நான் ஸ்விம்மிங் பூலில் பார்த்துட்டு இப்படியே ஒவ்வொரு ஒன்றா என்னென்ன சிலைகள் இருக்குன்னு பாருங்கோ. எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறதுக்கு எந்த மகள் விட மாட்டாள் தானே. அதனால் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வீடு இந்தா
எப்படி
பார்த்தீங்களா எப்படி கத்துறாளன்னு. ஐயோ அப்பா என்னை விட்டுடு விட்டுடுன்னு தான் அப்பா செய்து காட்டுற.
அப்பா செய்து காட்டுற.
இப்படித்தானம்மா செய்கிறது. தலையை இதுக்குள்ளால கொடுத்து இப்படி அப்பா பார்க்க முயல் மாதிரி ஏதோ செய்ய ட்ரை பண்ணுறார். ஆனால் லைட்டாக குரங்கு மாதிரி இருக்குதோ. அப்பாடா ஓகே. ஆளை கொண்டே கிட்ட கொண்டு போய் அப்பா சொல்ற தொட்டு பாருமா, அப்படி தடவி பார் தடவி பார், இந்த இதான் வாய்க்கு சாப்பாடு கொடு சாப்பாடு கொடு அப்படிதானே சொன்ன நீங்கள்.
அப்படியே கொடுத்துட்டு பிறகு இந்த முயலால் நாங்கள் எட்டி பார்ப்போம் என்ன மறுபடியும் அவள் அதே மாதிரியே கத்த தொடங்கிட்டா.
மறுபடி
இது எல்லாத்தையும் நாங்கள் ஷார்ட் வீடியோவில் பிறகு பார்ப்போம்.
அஹானா
ஆள் கத்த தொடங்கிட்டா, ஐயோ அம்மா என்னை காப்பாது. பிறகு அப்படியே திரும்பினா பாலைவனத்துக்குள்ளே வந்துட்டோம். பாலைவனத்தில் ஒட்டகம் இருக்குது, அங்கே பார்த்தா மம்மி சிலை இருக்குது, எங்கால பார்த்தா இது என்ன செய்யுது,
பாலைவனம் ஒன்றிகள் நீர்வீழ்ச்சி எல்லாம் தெரியுது.
அதெல்லாம் அப்படித்தான். பிறகு நட்பு மண் பகுதி என்ற சிறுவருக்கு சரி இவளை இனிமே வச்சு பேக்காட்ட இல்லாது கூட்டிக் கொண்டு போவோம் உள்ளே என்று சொல்லி அவளை கூட்டிக் கொண்டு போயிட்டோம். ஏனென்றால் அவள் மிருகங்களுக்கிட்ட போனாலே கத்த தொடங்கிட்டாள். அம்மா நீ விளையாட்டுற ஏரியா விட்டுட்டு நீ இங்கே கூட்டி கொண்டு வந்து என்ன பேக்காட்டுறேன்ட்டு அவள் கண்டுபிடிச்சிட்டாள். அப்படியே கூட்டி கொண்டு வந்து ஆளை அப்படியே இதுக்குள்ள காட்டிட்டு போமெண்டு விட்டா இனி அவ பிடிக்க இயலாது. ஆள் ஜாலியாக நடந்து போகிறா உள்ள. ஓகே, இப்போ ஜாலியாக நாங்கள் எங்கே வந்துட்டோம், பார்க்கக்குள்ளே வந்தாச்சு. இனி
சர்க்கேஸில் தான் பெரிய ஒரு பகுடி நடுவுக்குள்ள ஏறி
எங்களுக்கு வேற இது புதுசா, அதை சொல்லணும். எங்களுக்கு வேற புதுசு, எங்களுக்கு இப்போ தான் 2 வயசு, நாங்கள் இப்போ தான் ஏற விட்டுருக்குறோம். அது வேறு அம்மா வர விட மாட்டாள். ஐயோ ஐயோ அங்கே விட்டுறாதீங்க, இங்கே விட்டுறாதீங்க, ஏற விட்டுறாதீங்க, விழுந்துடுவாள்ண்டு ஒரே நான் தான் தடுப்பேன்.
விழுந்துருவாள்.
ஆனால் இந்த முறை கொஞ்சம் சேஃப்டியான ஒரு இதாக இருந்தபடியால் நானே விட்டுட்டேன். பிள்ளை ஏறி போய் வரட்டும் அம்மா அதால் வாங்கோ என்று அப்பா சொல்லுறார். ஏறுறா. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் விட்டதால நீ ஏறி உன் பாட்டில் போய் இதால் வாம்மாண்டு ஓட்டைக்குள்ளால போய் வாடி என்று சொல்லி ஆளை விட்டா பாருங்களேன் பெம்பலை. நான் வேற அங்கால போய் வடிவா
நடுவுக்குள்ளேயே போய் நின்றுட்டாள்.
புள்ள பூந்து வரப்போகுது. அதை வீடியோ எடுப்பப்பட்டு பார்த்தா அவளோ சரக்குன்னு வந்துட்டு ரெண்டாவது ஸ்டெப் போல அப்படியே நின்றுட்டா.
வீடியோட
அது இல்லை, அதுக்குள்ளே வந்து மண்ணுகள் எல்லாம் இருந்ததா அதில் முழங்கால் எல்லாம் முட்டிட்டுது. அது வேறு ஒரு கர கறக்க தொடங்கிட்டுது.
அவள் அங்காலையும் போயிடாம இஞ்சாலையும் போயிடாம குளற வலிக்கிட்டான்.
குளற வடிக்கிட்டா. அப்படியே இதுலேயே நின்றுட்டா. நின்றுட்டு என்னென்ன ரங்குறது வேறு ஆளுக்கு தெரியல.
அப்பா அப்பா தூக்கு தூக்குன்னு குளறா.
பொறுங்களே
நாங்களும் போகவும் இல்லாத உள்ளுக்கு.
பாருங்களேன், பொறுங்களேன் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் பார்க்குறா. எனக்கு கொஞ்சம் செல்ல விட்டுட்டு தான் அப்பா இங்கே வாங்களேன்னு சொல்லுவா. அது அப்படியே என்னென்னு யோசிக்குது, என்னடா ரங்குறது, வந்துட்டேனே ஒரு வேளை மாட்டப்பட்டுட்டனோ அண்டி யோசிச்சா ரெண்டு பக்கம் புளுசி புளுசி பார்த்துட்டு அப்படியே அப்பா வந்து தூக்குன்னு கத்த தொடங்கிட்டு தான்.
வா வா இறங்கி வா.
அதுக்கப்புறமா அம்மா அதில் இரமா இருந்து காலை நீட்டம்மா இப்படியே இறக்கி வாம்மா முன்னாலேண்டு ஆள் இப்படியே இருந்து அம்மா கையில் மண் ஒட்டிட்டுது என்று ஆள் கையை நீட்ட. பிறகு அது பரவாயில்லையம்மா விட்டுட்டு வா, நாங்கள் இங்கே இதால் போவோம், இதால் இறங்கி வாம்மான்னு சொல்ல ஆள் பிறகு கையை தட்டி போட்டு அது கொஞ்சம் யோசிச்சுட்டு வர போகிறா.
சர்க்கீஸ்
இப்போ கொஞ்சம் தலை தானே அரைக்கி மெல்லமாக வருவாள்.
இல்லை, அப்பா பின்னால் வந்து தள்ளுற வடிவா பாருங்க.
அப்படியா, நான் வேற மறந்து போனேன், 2 நாளாக இத்தனுடைய மறந்துட்டேன். இப்போ அப்பா திருப்பி வான்னு கூப்பிட்றா. ஓ, இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது. அப்பா திருப்பி வாங்கோன்னு கூப்பிடா. அப்பா வேற பின்னால் ஏறி வந்துட்டார். வந்து அப்பாவும் அதுக்குள்ளால வந்துட்டு அப்பா வந்து என்ன சொன்னது தெரியுமா? அதுக்குள்ளால வந்துட்டு என்ன இது சூரிய வெளிச்சத்தை பார்க்க இதுக்குள்ளே வரவே பயமாக இருக்குதுன்னு அவர் வேறு சொல்லிட்டார். சரி, அவர் வந்து கொஞ்சம் ஆளை இப்படி காட்டி போங்கன்னு சொன்ன ஆளு கொஞ்சம் சார் வந்துட்டு. பொம்பளை பிள்ளை என்றாலே அப்பா மேலே கண்டால் ஒரு இதுதான். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவ பிறகு அதால் இறங்கி மெல்லமாக வரப்போகிறா. அப்பா வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கு பிறகு ஆள் இறங்கி இதால் வந்துட்டா. இப்போ வந்து ஆள் ஒரே அடிய அவன் நினைச்சது ஏதோ மெல்லமாக போகும்னு, அது வேற டபக்கன்னு வந்துடுது பாருங்களேன் கீழே. அப்படியே சறுக்கிட்டு வந்தாச்சு. ஓகே, இது முடிச்ச பிறகு அதுக்கு பிறகு கொஞ்சம் ஆள் ஓகே ஆகிட்டு அதில் கொஞ்சம் நேரமாக விளையாடி பிறகு மற்ற சர்க்கீஸ் பக்கம் விளையாடி ஒவ்வொன்று ஒன்றா விளையாடி இப்படியே டைம் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1 ஹவருக்கிட்ட அங்கே நின்றுருப்போம். என்ன 1 ஹவருக்கிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் டைம்.
ம்.
பிரச்சனை இல்லை. பிள்ளைங்க உங்களோட பிள்ளைகளோட நீங்கள் போகிறதுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு தூரமாக இடமா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு நல்ல பிளேஸாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். பிள்ளைகள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க. புதுசு புதுசாக புது இடங்களை கூட்டி கொண்டு போய் பிள்ளைகளை காட்டுறதுலேயும் ஒரு இன்பம் இருக்குத்தானே எல்லாருக்கும். ஓகே, அப்படியே கொஞ்ச நேரம் தண்டை பாட்டில் ஏறி அவ தான் விளையாடத் தொடங்கி அந்த விளையாட்டு ஒரு பக்கமாக போய் கொண்டிருந்து
என்ன
அப்படியே அவ கொஞ்ச நேரம் ஆசை தீர வடிவ உனக்கு பிடிச்ச மாதிரி விளையாடம்மா அண்டு அவ இந்த இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு விட்டால் தான் நாங்கள் வீட்டை போகலாம். அதுக்கு பிறகு ஒரு ஸ்டெப் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுதான் பெருசு. எனக்கே அது பயமாக வேறு இருந்துச்சு. இதில் ஏறி போக அவ வேற தான் தனியே நடந்து போகிறேன்னு என்னை பிடிக்காதேங்கோ அம்மா பிடிக்காதேங்கோ அப்பான்னு அவ வேற தொங்கு பாலத்தில் ஏறி போகிறா.
தொங்கு பாலம்.
மேலே தொங்கு பாலத்துக்கு போகிறதுக்கு ஸ்டெப் ஏறி போகிறா. தொங்கு பாலம் எல்லாம் பிறகுதான். அது ஏதோ மேலே ஏதோ பெரிய வலைக்குள்ளால போய் இங்கால திரும்புகிற மாதிரி ஒரு செக்ஷன் உண்டு. நாங்களும் இதுக்காக போக மாட்டோம். அப்பா கேட்குற இதில் ஒரு சரக்கி ஒன்று இருக்குது, இங்கே இந்த சரக்கி கீழே போகலாமா வா ஆகானான்னு கேட்க நான் வேற வளமை போல் சொல்லிட்டேன். ஐயோ அங்கெல்லாம் எட்டி பார்க்காதீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் விட்டு இங்கால திரும்புங்க ஒன்று அந்த சொல்கிற கேப்பில் வீடியோ கொஞ்சம் வடிவ எடுபடையில் நாம் வேறு கேமரா வச்செல்லாம் எடுக்க இல்லையே, நம்மளோட ஃபோனில் எடுக்கிறோமில்ல, அதனால் அப்படி இப்படியா கிடக்குது. ஓகே, it's okay. இப்படியே மேலால் நடந்து போய் ஒவ்வொரு ஸ்டெப்பும் கொஞ்சம் அவன் வயசுக்கு கொஞ்சம் கீழே வைக்கிறது கஷ்டம். அப்பாவோட ஹெல்ப்போடு தான் இறங்கலாம். கொஞ்சம் படிகள் பெருசு பெருசாக இருந்தது. இன்னும் அங்கே கொஞ்சம் வேலைகள் முடியாதபடியாலோ என்னவோ தெரியல.
கொஞ்சம் ஃபினிஷிங்காக இல்லை இடங்கள். இதில் பெருசாக ஒரு வேர்த் இல்லை. இதுக்கு மேலே நடந்து போய் வாடுறது பெரிய பிள்ளைகள்ண்டா பெரிய இந்த சரக்கீஸில் கொஞ்சம் சரக்கு ஓகேயாக இருக்கும். இவன் இந்த வயசுக்கு இது சரியில்லை. நாங்கள் அப்படி இதுக்கால மேலால் நானும் வீடியோ எடுத்து எல்லாத்தையும் காட்டி கொண்டு வாரேன் பாருங்களேன். இது வந்து ஏதோ எட்டி பார்க்குற மாதிரி செட்டப் செய்திருக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ஆஹா நான் இதில் செவ்வகம் இருக்குது, அதில் வட்டம் இருக்குது, சதுரம் இருக்குதுன்னு ஆள் சொல்லி சொல்லிக்கொண்டு நடந்துட்டு போய் அங்கால போய் எட்டி பார்த்தா எனக்கே அந்த படியை பார்த்தா பயமாயிட்டுது. நான் சொன்னேன், அப்பா உதாலெல்லாம் ரங்க வேண்டாம், இந்த படியை பாருங்களேன், இதால் ரங்க வேண்டாம், நாங்கள் போவோம்ண்டு. அவர் பழையபடி நான் இதுக்கால சரக்கி போகிறோம், நான் மகானாவும் நீ அதால் இறங்கி வாண்ட. நான் சொன்னேன், ஐயோ இந்த வேலையெல்லாம் வேணாம், வாங்கோ திரும்பி வந்த பாதையாலேயே போவோம்ண்டு அடுத்த பக்கம் நாங்கள் திரும்பி போக போகிறோம். அடுத்த பக்கம் திரும்பி போனால் அங்கே தொங்கு பாலம் மாதிரி இருக்குது. அந்த நாங்கள் ஏறின படிக்கு அங்கால் சொல்லிட்டு அது வேறு கொஞ்சம் ஆடுற மாதிரி இருந்து நான் அரைவாசி தூரம் கூட போகல பாருங்க, நான் திரும்பி வருவினோம். ஏனெண்டா நான் தான் அதுக்கு காரணம். ஐயையோ இது ஏதோ உடைஞ்சு போன மாதிரி கிடக்குது, திரும்பி வாங்க அங்கே போக வேண்டாம்னு சொல்லிட்டேன். அப்போ வேலை இப்போ திரும்பி கொஞ்ச நேரத்தால் வருவினோம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம ஏரியாவில் கொஞ்சம் புதுசாக செய்திருக்கிறாங்கல்ல என்ன தா திரும்பி வந்தாச்சு. அது என்ன காரணம்னா அந்த எனக்கு கொஞ்சம் பயம், அதனால் வேண்டாம் வாங்கோ ஒன்று கூப்பிட்டார். அதுக்கு பிறகு கீழே எப்படி ஒரு செட்டப் இருந்ததா, ஆளுக்கு நார்மலாக இப்படி ஒன்றில் இருந்து ஆடவே விருப்பம் இல்லை. ஆனால் என்னமோ தெரியாது, அண்டைக்கு வேறு ஏறி படுத்துட்டா, டா ஆட்டுங்கப்பாண்டு. அவள் அதில் கொஞ்ச நேரம் அதில் ஆடி கொஞ்சம் இப்படி ரிலாக்ஸ் ஆகி அவள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் டைமும் ஸ்பெண்ட் ஆயிட்டு. பிறகு நான் வேறு களைச்சி போனோடனே இவ ஆடுற கப்பில் போய் ஊஞ்சலில் இருப்பேன்டா, அவள் இறங்கி ஓடி வந்துட்டா, அம்மா நானும் வரேன்னுண்டு. அவள் மடியில் வச்சிருந்து அதில் கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆட்டிட்டு நானும் அதில் ஒரு இதாக இருந்த மாதிரி போயிட்டு அதில் இருந்துட்டு அப்பா அப்போ இப்போ வீடியோ எடுக்கிறாருங்களை அம்மா பிள்ளையும் ஊஞ்சல் ஆடுறத. ஓகே, இப்போ நாங்கள் ஊஞ்சல் ஆடிட்டு அதுக்கு பிறகு தான் மிச்ச இடங்கள் பார்த்து நாங்கள் என்ன இடையில் அவள் குழம்ப தொடங்கினதால்.
ம். குதிரை வாக்க போனாங்களோட.
ஓகே, இதோட இப்போ ஓகே சரி காணுமெண்டு அவவே இறங்கிட்டா. இறங்கிட்டு அவள் திரும்பி அம்மா வான்னு என்ன சொல்லுறா. நானும் ஓகே வான்னு வந்துட்டேன். இப்போ நாங்கள் நடந்து அடுத்த பக்கம் போகிறோம். விளையாடுறதுக்கே நிறைய நிறைய வெரைட்டியாக சர்க்கீஸ் இருந்தது, ஊஞ்சல் இருந்தது, அந்த சேப்சஸ் மாதிரி இருந்து ஆடுறது, அப்படி நிறைய இடங்கள் இருந்தது.
அவன் வயசுக்கு என்னென்ன செய்ய இயலுமோ அதில் விட்ட இந்தா இதில் பெரிய தெரியுதே, இந்த சர்க்கீஸ்லையும் சறுக்கலாமா. ஆனால் அது பெரிய ஆக்கள் சறுக்கி கொண்டிருந்தவன், சின்னாக்கள் தெரியலை, பெரிய ஆக்கள் தான் அது ஓகே. இங்கால அப்படியே நாங்கள் நடந்து கொண்டு குதிரையை பார்க்க போகிறோம். குதிரையை பார்க்குறதுக்கு போனால் இங்கால ஒரு செட்டப் ஒன்று இருந்தது. தண்ணிக்குள்ளே போட் ஓடுறது. இங்கே வந்து போட் ஓடுறதும் இருக்குது. என்ன போட் ஓடுறதும் இருக்குது.
ம்.
இந்த இதையும் பார்த்துட்டு இது என்ன நடக்குதுன்னா குதிரைக்கு குதிரையோடு சேர்ந்து குதிரை செய்கிற மாதிரி இது செய்கிறாவாமண்டா அவள் செய்கிறா. குதிரையை பார்த்துக்கொண்டு குதிரையை காட்டில் யோசிக்காதீங்க, இந்தா குதிரை வந்துடுச்சு, இவர் தான் அவர். இவர் அதில் நிற்க அவரை பார்த்து இவ ஆடிக்கொண்டு இருந்தா, தலையாட்டி கொண்டு இருந்தா.
தலையாட்டு.
அப்படி ஓகே காணும், இதோட நாங்கள் வீட்டை போவோமே என்று போட்டு வர்ற வழியில் இந்த புலிகிட்ட கொஞ்ச நேரம் அவ இருந்துட்டு அப்படியே வந்தா பீச் அடிக்கு வந்துட்டோம். எங்கே கேகேஎஸ் பீச்சுக்கு வந்தாச்சு. ஏன் வந்தோம்டா அங்கே போய் ஒன்றுமே குடிக்கல, சாப்பிடல. அப்போ போகிற வழியில் ஒரு டீயை குடிச்சிட்டு ஆஹா நாங்கள் ஒரு மைலோ வாங்கி கொடுத்துட்டு போனால் தானே அந்த டே ஃபினிஷ் ஆகும். அப்போ ஓகே ஒரு ரெண்டு டீயையும் வாங்கி மனுஷன் வாங்கியிருந்தோம்.
ம்.
சாப்பிட்டுட்டு ஆஹா நாங்கள் பாட்டு போட்டு ஆடிக்கொண்டிருந்தாங்களோ அதுக்கு ஒரு டான்ஸ் ஒன்று போட்டால் அந்த டான்ஸ் அதிகமாக ஆட ஆட அதையும் வீடியோ எடுத்துட்டு இதோட எங்களோட வீடியோ ஃபினிஷ். மறக்காமல் எங்கள்ட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.